அறுபடை கோவில்ல இரண்டாவது படை வீடு, கடற்குளியல், நாழிக்கிணறோட அழகான தீர்த்தம், இலை விபூதி, கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் திருச்செந்தூர் அப்படின்னதும் நினைவுக்கு வரும். இதை தாண்டி பல சிறப்பம்சங்கள் இந்த கோவில்ல இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு கண்ணம்மா கூட தெரிஞ்சுக்கலாமா? ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திர வடிவப்படிதான் இந்த கோவில் அழகான வாஸ்து லட்சணத்தோட அமைய பெற்றிருக்கு. எல்லா கோவில்லையும் உற்சவர் அப்படின்னா ஒருத்தர் மட்டும்தான். ஆனா இங்க நாலு உற்சவர், சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள்னு நாலு பேர் இருக்காங்க. ஆண்டிகள் மடம் கட்டின கதை அப்படின்னு பல மொழியில கேட்டிருப்போம். ஆனா இந்த கோவில உண்மையாவே ஐந்து ஆண்டிகள் சேர்ந்துதான் கட்டப்பட்டிருக்காங்க. கடற்கரையை ஒட்டி பெரிய கட்டிடம் கட்டவே யோசிக்கிறவங்க மத்தியில இந்த கோவிலோட கட்டடக்கலை எல்லாருக்குமே ஒரு அதிசயமா தான் தெரியுது. கடற்கரைக்கு ரொம்ப அருகிலேயே கட்டப்பட்டிருக்கிற அழகான கோவில் இதுதானே சொல்லலாம். கடற்கரையிலிருந்து அறுபத்தி ஏழு மீட்டர் தொலைவில இருக்கு. நூத்தி முப்பத்தி மூணு அடி உயர ராஜகோபுரம் வேற. கருவறைய பத்தி பார்த்தோம்னா தரமட்டத்திலிருந்து பதினஞ்சு அடி, கடல் மட்டத்திலிருந்து பத்து அடி ரொம்பவே தாழ்வான இடத்துல கட்டப்பட்டிருக்கு. இந்த திருச்செந்தூருடைய புகழ தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம்னு எல்லா சங்ககால இலக்கியங்கள்லையும் காணப்படலாம். இதை வச்சு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் இதோட பழமை பறைசாற்றப்படுது. கோபுர வாசல் எப்பயுமே அடைக்கதான் பட்டிருக்கு. கோவில்ல கந்தசஷ்டி விழாவுல முருகனுடைய திருக்கல்யாணத்தப்போ நள்ளிரவுல மட்டும்தான் இந்த கோவிலுடைய கோபுர வாசல் திறந்திருக்கும். அதுவும் அப்போ பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. திருச்செந்தூருடைய புராண கதைகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். தேவர்களை துன்புறுத்தி வந்த அரக்கன் சூரபத்மனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உண்டாக்கிய ஆறு பொறியிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அதுக்கப்புறமா சூரபத்மனை வதம் செய்து வியாழ பகவானுக்கு தான் காட்சி தந்த இடத்துல தங்குவதாகவும் உறுதி கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகுதான் வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைச்சு அந்த இடத்துல கோவிலும் எழுப்பியிருக்காரு. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதுனால ஜெயந்திநாதர் அப்படின்னு அழைக்கப்பெற்றாரு. ஆனா இதுவே பிற்காலத்துல செந்தில்நாதர் அப்படின்னு மருவி இந்த தலமும் திரு ஜெயந்திபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டு திருச்செந்தூர் அப்படின்னு மாற்றம் அடைஞ்சிருக்கு. போர் புரிய செல்லக்கூடிய தளபதி தன்னுடைய படைகளோட தங்கி இருக்கிற இடத்துக்கு பேருதான் படை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக போன முருகப்பெருமான் படைகளோட தங்கியிருந்த தலம் தான் திருச்செந்தூர். அதனாலேயே இந்த இடத்துல ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்னாடி தன்னுடைய வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கிற வகையில சிவ பூஜையும் செஞ்சிருக்காரு. அந்த காலத்திலேயே முருகனுடைய வலது கையில தாமரை மலரோடையும் தலையில சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்து சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல அழகா காட்சி தராரு. திருச்செந்தூர் அப்படின்னதும் நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது சூரசம்ஹார நாள் தான். கந்தசஷ்டி விழாவுடைய முதல் நாள் அதிகாலையில ஹோம மண்டபத்துக்கு மூலவருடைய பிரதிநிதியா வள்ளி தெய்வானையோட முருகர் எழுந்தருள்வாரு. உச்சிக்காலம் வரையில நடக்கக்கூடிய யாகசால பூஜை முடிஞ்ச உடனேயே சண்முக விலாச மண்டபத்துக்கு எழுந்தருள்வாரு. அதுக்கு பின்னாடி ஆறாம் நாள் அன்னைக்குதான் வள்ளி தெய்வானை இல்லாம தனித்து கடற்கரைக்கு வந்து சூரனை சம்ஹாரம் செஞ்சு அதுக்கு பிறகு வெற்றி வேந்தரா வள்ளி தெய்வானையோட யாகசாலைக்கும் போவாரு. இத பாக்குறதுக்கு கோடான கோடி பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருவாங்கன்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா சூரனை சம்ஹாரம் செஞ்சுட்டு பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளி அப்போ சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்பட்டிருக்கும். அதுல தெரியக்கூடிய முருகருடைய பிம்பத்துக்கு தான் அர்ச்சகர் அபிஷேகம் செய்வாரு. இத சாயா அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. சாயானா நிழல். போர்ல வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமா இந்த அபிஷேகம் நடத்தப்படுது. இத முருகப்பெருமானே கண்ணாடியில பார்த்து மகிழ்வதா ஐதீகமும் இருக்கு. திருச்செந்தூர் அப்படின்னதும் நம்ம எல்லாருக்கும் முருகனுடைய அருள் எப்பயுமே கிடைக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதா பல பக்தர்கள் இப்ப வரையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஈஸியாலாம் திருச்செந்தூருக்கு யாராலையும் போக முடியாது, முருகனே நினைச்சாதான் நீங்க போகலாம் அப்படின்னுடைய பக்தர்கள் நிறைய பேர் சொல்வதும் உண்டு. திருச்செந்தூர் கோவில்ல இருக்கக்கூடிய முருகன் சிலை டச்சுக்காரர்கள் கடத்திட்டு போனதாகவும் அந்த சிலையை மறுபடியும் மீட்டெடுத்துதான் இந்த கோவில்ல இப்ப வரையும் நம்ம பிரதிஷ்டை பண்றதாகவும் சில புராண கதைகள் இருக்கு. திருச்செந்தூர் கோவிலை காலி செய்யும் போது டச்சுக்காரர்கள் சண்முகர் மட்டும் இல்லாம நடராஜர் ஆகிய தெய்வத்துடைய சிலை தங்கம் அப்படின்னு நினைச்சு அதை கொண்டு செல்ல முடிவு செஞ்சதாகவும் உலோகத்துக்காக சிலைகளை உருக்கக்கூடிய ஆரம்ப முயற்சி எதுவுமே பலனளிக்கல அப்படின்னும் அவங்க சிலைய கடத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சு கடல் வழியா எடுத்துட்டு போறப்போ கடல்ல ஒரு மிகப்பெரிய புயல் ஏற்பட்டதாகவும் கப்பல் ரொம்பவே பலமா குலுங்கினதும் ஒருவேளை இந்த சிலைனாலதான் இது எல்லாம் காரணமோ அப்படின்னு பயந்து சிலைகளை கடல்ல அந்த இடத்துலயே தூக்கி போட்டதாகவும் சில புராண கதைகள் இருக்கு. அப்படி சிலை காணா போன பிறகு அங்க இருக்கக்கூடிய சிலைய கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் மேற்கொண்டும் அது எல்லாமே பலனளிக்காம கடைசியா பக்தர் ஒருவருடைய கனவுல முருகன் தோன்றி இந்த இடத்துலதான் சிலைகள் இருக்கு, அதை எடுத்துட்டு வருமாறி தன்னுடைய கனவுல சொன்னதாகவும் அதுக்கப்புறமா தான் அந்த சிலைகளை மீட்டெடுத்து இப்ப வரையும் பிரதிஷ்டை பண்றதாகவும் சில புராண கதைகள் நம்பப்படுது. இது உண்மையும் கூட அப்படின்னு நிறைய ஆராய்ச்சி மூலமா தெரியவும் வந்திருக்கு.
Tiruchendur கோயிலை பத்தி கண்ணம்மா தெரிஞ்சுக்கிட்ட பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் கண்ணம்மா கூட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you.